Hi, welcome to everyone. We Can channel viewers மற்றும் ஷ்ரிம்ப் ஃபார்மர்ஸ்களுடைய வணக்கங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய பதிவோடு வந்திருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இறால் வளர்ப்பை பற்றி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா காலேஜில், நாகப்பட்டினத்தில் காலேஜில். அதுவும் என்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பயிற்சி கட்டணமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் வசூலிக்கிறாங்க. ஸோ மேலும் தகவலுக்கு வந்து உங்களுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத. அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மேலும் தகவல் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து நீங்கள் பயிற்சிக்கு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன தலைப்பில் உங்களுக்கு வந்து அங்கே பயிற்சி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இதுக்கு கொடுக்குறேன். அதோட தலைப்பு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் சீனிவாசன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நீர்த்தரம் மற்றும் இறால் நோயியல் பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. ஸோ நீரோட தன்மையும் இறாலுக்கு வர நோயை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் விஜய் அமிர்த்ராஜ் அவங்க வந்து வனமை இறால் வளர்ப்பின் சீரிய மேலாண்மை நுட்பங்கள், அதோட கல்ச்சர் டெக்னாலஜி பற்றி, சஸ்டைனபிளை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சாமுவேல் மோசஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இறால் வளர்ப்பின் குளங்களின் இருப்பு செய்யப்பட்டதற்கும் பிந்தைய மேலாண்மைகளை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதாவது வந்து ஸ்டாக்கிங் டென்சிட்டி, அதோட மேனேஜ்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ மறந்துடாதீங்க, பத்தாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. பயிற்சி கட்டணம் ரெண்டாயிரம். ஸோ மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கோபாலக்கண்ணன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உயிர் குமிழியல் தொழில்நுட்பம் மூலம் இறால் வளர்ப்பை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதாவது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயோஃப்ளாக் டெக்னாலஜிலாம் அதிகம் வளர்ந்துட்டுருக்கு, அதை பற்றின மேனேஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இறால் வளர்ப்பின் நோய் கண்டறிதல் மற்றும் ஆய்வக சோதனையின் முக்கிய பங்கை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஜே அபிசா ஜூலியட் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து விளக்கம் தருவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோய்க்கான சிம்டமும் அதோட லேப் டெக்னாலஜி பற்றி உங்களுக்கு விளக்கம் தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான காண்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, பயிற்சி கட்டணம் எப்படி செலுத்துறது அப்படிங்கிறத மறக்காமல் கேட்டுக்கோங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் பால்ராஜ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோடைக்கால இறால் வளர்ப்பு மற்றும் மேலாண்மை முறைகளை பற்றி விளக்கம் தருவாங்க. சம்மர் சீசனில் எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்ட்டு.
அண்ட் then பார்த்தீங்கன்னா மிஸ்டர் துரையரசன் அவர்கள் வந்து உங்களுக்கு நீர் மற்றும் மண் தர சோதனைகள் கலநிலை கருவிகளை பற்றி விளக்கம் கொடுப்பாங்க, செயல் விளக்கம் கொடுப்பாங்க. அதாவது வந்து water quality, soil quality check பண்ணுறதை பற்றியும் அதோட கருவிகளை பற்றியும் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாராவது ஷ்ரிம்ப் ஃபார்மிங் பண்ணணும், புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க இந்த இறால் வளர்ப்பு பயிற்சியில் போய் அட்டன் பண்ணி அவங்க மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you. மீண்டும் இதுபோல் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம்.